சரி, இந்த செவ்வாய் நீசம் அடைந்தால் என்ன? நீசம் அடைஞ்சிட்டா டக்குன்னு ஐயோ நீசமாக போயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. சில சமயங்கள் நீச்சம் அடைவது கூட உத்தமம்னுவாங்க. உங்களுக்கு நம்ம பக்தி சங்கல்பம் தலை எழுத்து அப்படிம்பாங்க இல்லையா, அது என்ன எழுதியிருக்கோ அதன்படி தான். இன்றைக்கி ஒரு ஏஐ இருக்கு இல்லையா, அந்த ஏஐ இன்றைக்கி எப்படி கால்குலேட் பண்ணுதோ அது மாதிரி அந்த காலத்தில் வந்து ரொம்ப துல்லியமாக கணக்கிட்டிருக்கிறார்கள் ஒவ்வொன்றையும். எந்தெந்த ராசியில் எந்தெந்த கட்டங்கள், எந்தெந்த கட்டத்தில் எந்தெந்த ராசிகள் அமைந்தால் சிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் மிக துல்லியமாக எதிர்காலத்தை நிர்ணயித்து நீசம் அடைந்த செவ்வாயானது உச்சத்திற்கு இணையாக பணிபுரியும், அனுகூலங்கள் தரும் அப்படிங்கிறதெல்லாம் ஜாதக கணக்கு. ரொம்ப ஒரு மேத்தமேட்டிக்ஸ்ங்க, அல்கோரிதமை விட ரொம்ப மைனூட்டாக உள்ளது ஜாதகம். ஆட்சினா என்ன, உங்களுக்கு மேஷத்தில் இருக்கணும், இல்லைன்னா விருச்சிகத்தில் இருக்கணும், பார்த்துக்க வேண்டியது. நீங்கள் ஆட்சி கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். நீங்கள் செவ்வாய் உச்சமாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு வந்து நிச்சயமாக குரு வந்து கடகத்தில் இருந்து செவ்வாய் வந்து மகரத்தில் இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை வந்து மிக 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 பொலிவுடன் அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது அப்படிங்கிறது ஜாதகம். உதாரணத்துக்கு குரு உச்சமாக இருந்து செவ்வாய் நீச்சமாக இருந்தால் உங்களுக்கு அந்த குருவின் பார்வை இருந்தால் ரொம்ப சூப்பர். ஏன்னா சில சமயம் மைனஸே ப்ளஸ்ஸாக ஒர்க் பண்ணும் அப்படிம்பாங்க. அதாவது ஜாதகத்தில் செவ்வாய் கிரகமானது ஆட்சியாக இருந்து அல்லது உச்சமாக இருந்து அல்லது நீசம் பெற்று இருந்தால் நீங்கள் வந்து வணங்க வேண்டிய ஒரு ஆலயத்தை தான் நாம் இன்று காணப்போகின்றோம். செவ்வாய் அதிபதியாக இருந்து அல்லது செவ்வாய் உச்சமாக இருந்து, chevvaiucham என்றால் மகரத்தில் உச்சமாக இருக்க வேண்டும் உங்கள் ஜாதகத்தில். chevvaineecham என்றால் செவ்வாய் வந்து கடகத்தில் வந்து நீஸ் நீசம் பெறும் என்பார்கள். அதுபோல் ஆட்சி என்பது மேஷத்திலும் விருச்சிகத்திலும் செவ்வாய் இருந்தால் அது ஆட்சி. இந்த நிலையில் உங்கள் ஜாதகம் இருந்தால், நீங்கள் அந்த ஜாதகஸ்தர்களாக இருந்தால் நீங்கள் அவசியம் வந்து வணங்க வேண்டிய ஒரு ஆலயம், அதாவது சிக்கல் சிங்கார வேலர் ஆலயம் என்பார்கள். ஏன் செவ்வாய்க்கு வந்து இது விசேஷமான ஒரு ஆலயம் அப்படிங்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய்க்கு அதிபதி வந்து முருகன். அதாவது அங்காரகன் அப்படிங்கிறவங்க தான் செவ்வாயினுடைய பிரதான ஒரு தெய்வமாக இருந்தாலும் கூட இந்த தேவதை அதிதேவதை அப்படிங்கிறது செவ்வாய்க்கு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகன் தான். அதாவது நிறைய நட்சத்திரங்கள் வாயிலாக உங்களுக்கு நிறைய அதிதேவதைகள்லாம் இருக்கும். நீங்கள் முதல்ல எதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து செவ்வாய் உங்களுக்கு வந்து அந்த மூணு விஷயங்கள் இருந்ததுன்னா, அதாவது உச்சமாக இருந்தால் அல்லது நீசமாக இருந்தாலும் கூட அல்லது அதிபதியாக இருந்தாலும் கூட நீங்கள் வணங்க வேண்டிய ஆலயம் இதுங்கிறாங்க. இந்த ஆலயத்தினுடைய உள்ளே சென்று சந்நிதிகளை எல்லாம் நாம் காண்போம். என்னுடன் வாருங்கள். கோ செங்கச் சோழன், அதாவது கோ செங்கன் சோழன் அப்படின்பாங்க. அதாவது சோழர் பரம்பரை, அவர் காலத்தில் கட்டப்பட்ட ஆலயம்தான் இந்த சிக்கல் சிங்கார வேலர் ஆலயம். இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பளிச்சுன்னு சொல்றா இருந்தா, அதாவது சிவனும் விஷ்ணுவும் இணைந்த ஒரு ஸ்தலங்கள்ல இது ஒன்று அப்படிங்கிறாங்க. எப்படி என்றால், அதாவது இடதுபுறமாக, அதாவது கோவிலில் இருந்து கிழக்கே நோக்கி நீங்கள் நின்றால் உங்கள் இடதுபுறமாக விஷ்ணு ஆலயம் இருக்கும். அதுபோல அந்த தெற்கு புறமாக சிவ ஆலயம் இருக்கும். நவநீதீஸ்வரர் அப்படிங்கிறவர் தான் மூலவர். இங்க உள்ள போய் நம்ம பார்ப்போம்.
இதுதான் உங்களுக்கு நவநீதீஸ்வரர் அப்படிங்கிற மூலவர் வீற்றிருக்கும் அந்த ஸ்தலத்திற்கு செல்லும் ஒரு பிரதான வாயில் இதுதான். ஆலயத்தின் உள்ளே நுழைந்தவுடன் ஸ்ரீ மகா கணபதி என்கின்ற விநாயகரை தரிசித்து பிறகு இடப்புறமாக இருக்கும் ஞான தண்டபாணி அப்படிங்கிற முருகனை தரிசித்துத்தான் நவநீதீஸ்வரரை வணங்க வேண்டும் என்கின்றார்கள். இது ஆலயத்தினுடைய உட்கோபுரம். உள்ளே செல்கின்றோம். ஆலயத்தினுடைய பிரதான கொடிமரமும் பலிபீடமும். உள்ளே சென்று இடப்புறமாக திறந்தினால் சந்திரனுக்கு தனியே ஒரு சிறிய சந்நிதி, மாடஸ்தூபி சந்நிதி. வலப்புறமாக திரும்பினால் சூரியனுக்கு ஒரு மாடஸ்தூபி சந்நிதி ஒன்று. கொடி மரத்திற்கும் வடபுறமாக நவகிரகங்களுக்கு தனியே ஒரு கேட் அமைத்து அமைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு இதுதான் கொடிமரம். அந்த கொடிமரத்திலிருந்து வலப்புறமாக வடக்கு நோக்கி, அதாவது சக்தியாய தாட்சி அப்படிங்கிற ஒரு திருநாமம். இதுதான் அசல் ஒரு பெயர் இந்த ஆட்சிக்கு. இவங்க தான் அம்மன் வேல் நெடுங்கண்ணி. இந்த வேல் நெடுங்கண்ணி தாயாரிடமிருந்து தான் முருகப்பெருமான் வேல் வாங்கி சென்று சூரசம்ஹாரம் திருச்செந்தூரில் வந்து சூரனை சம்ஹாரம் செய்தது இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும், அதாவது இந்த விமானத்தில் வீற்றிருக்கும், இந்த சந்நிதியில் வீற்றிருக்கும் வேல் நெடுங்கண்ணி அம்மனிடம்தான். இப்பொழுது நாம் பார்ப்பது வேல் நெடுங்கண்ணி தாயார். அவருக்கு திருநாமகரணம் ஸ்ரீ சக்தியாய தாட்சி அப்படிங்கிறாங்க. முருகப்பெருமான் உள்ளே வீற்றிருக்கின்றார். அவங்களுடைய சன்னதி அங்கே தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி அந்த படி ஏறுவதற்கு முன்பாக வலப்புறமாக எழுந்தருளி இருப்பவர் தான் சுந்தர கணபதி. இவரை வணங்கிவிட்டுத்தான் முருகப்பெருமானை நீங்கள் வணங்க வேண்டும் என்கின்றார்கள். முருகப்பெருமானுடைய சன்னதி தான் சிங்கார வடிவேலர் பிரதான சந்நிதி. தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கின்றார் இறைவன். இருப்பினும் இந்த சிவாலயத்தினுடைய மூலவர், பிரதான மூலவர் ஸ்ரீ நவநீதேஸ்வரர் சுவாமி. இவங்க தான் மூலவர். இந்த சிவாலயத்தினுடைய மூலவர் ஸ்ரீ நவநீதேஸ்வரர் சுவாமி. மூலவருக்கு வலப்புறத்தில் அமைந்திருக்கும் தியாகேசர், அதாவது தியாகராஜ ஸ்ரீ கௌரி என்ற நாமகரணத்தில் தனி சந்நிதியில் அமர்ந்திருக்கின்றார். என்ன நிறைந்த செவ்வாய்க்கிழமை, அந்த செவ்வாய்க்கிழமை அன்று தான் சிக்கல் சிங்கார வடிவேலர் சிங்காரவேலர் ஆலயத்திற்கு வந்து தான் அந்த படம் பிடிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த செவ்வாய் கிரகத்தை பற்றி நாம் சொல்லிக்கிட்டு வரோம். அதில் இதில் ஆட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னாடி சொன்னது மாதிரி மேஷத்திலும் அதுபோல் விருச்சிகத்திலும் செவ்வாய் இருந்ததுன்னா உங்களுக்கு ஆட்சி. உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது அதில் செவ்வாய் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு பாருங்கள். அது மேஷத்தில் இருந்தால் அல்லது விருச்சிகத்தில் இருந்தால் உங்களுக்கு ஆட்சி. அந்த ஆட்சியில் இருந்தால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத சொல்லுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த செவ்வாய் ஆனது மகரம் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் இருந்ததுன்னா உங்களுக்கு உச்சம்.
அந்த செவ்வாயானது உச்சத்தில் இருந்தால் உங்களுக்கு என்னென்ன அனுகூலங்கள், அதில் உள்ள அந்த அதை மெரிட் அண்ட் டிமெரிட் அப்படிம்பாங்க இல்லையா, அதில் உச்சத்தில் இருந்தாலுமே அதில் வந்து என்னென்ன டிமெரிட்டும் இருக்கும், அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அடுத்து நீசம் அப்படிம்பாங்க. இப்போ நீசம்னு உடனே எல்லா நேயர்களுமே வந்து பயந்துடுறாங்க. ஒரு கிரகம் வந்து நீசம் பெற்றுவிட்டால் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நடப்பது நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கணும் மனசில். அந்த நீசம் என்பது செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு கடகத்தில் வந்துச்சுன்னா உங்களுக்கு நீசம். அது உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த செவ்வாயானது கடகத்தில் அமர்ந்திருந்தால் அந்த செவ்வாய் நீசம் பெற்றிருக்கின்றார். பிறக்கும் பொழுது உங்களுடைய அந்த அமைப்பு நீசம் பெற்றிருக்கின்றார். அந்த நீசம் அடைந்தால் அதில் என்னென்ன உங்களுக்கு மெரிட் டிமெரிட் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். அதில் மெரிட்லாம் இருக்குங்க. உடனே நீசம் அப்படின்ட்டாலே ஓஹோ செவ்வாய் நீசம் ஆயிடுச்சு, நில நீட்சி வாங்க முடியாது, நமக்கு எதுவும் தங்காது, அது இது அப்படி இப்படின்லாம் போட்டுலாம் உங்களை மிரட்டுவாங்க. அதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் பார்ப்பாருங்க. உங்களுக்கு அந்த செவ்வாய் கிரகத்தினை பற்றின விவரங்கள் வந்து தொடரும். கொஞ்சம் வெயிட் பண்ணணும் நீங்கள். சிக்கல் சிங்கார வளையர் ஆலயத்தில் உள்ள சனீஸ்வரன் சன்னதி இதுதான். சனீஸ்வரனுக்கு தனியே சன்னதி உண்டு. அதுபோல் அதே ஆலயத்தில், அதாவது சிக்கல் சிங்கார வேலர் ஆலயத்தில் உள்ள குரு பகவான் இதுதான். விஸ்வநாதர் விசாலாட்சி அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு தனி சந்நிதி. அதுபோல் கன்னி விநாயகர், கன்னிமூலையில் உள்ள ஒரு விநாயகர் இது. இது அந்த ஆலயத்தினுடைய உட்பிரகாரத்திலிருந்து நம்ம அந்த படம் பிடிக்கப்படுகிறது. ஆட்சியில் இருந்தால் என்ன அனுகூலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக உங்களுக்கு வந்து நிலம் நீட்சி, செல்வ செழிப்பு இதெல்லாம் உயரும் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை தற்சமயம் செவ்வாய் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறது தான் உங்களுடைய ஜாதகரை நீங்கள் அணுகி இந்த செவ்வாயினுடைய கிரக நிலைப்பாடு எப்படி உள்ளது, எந்த தசை, அந்த தசையில் வந்து எந்த புத்தி நடக்கிறது என்பதையெல்லாம் வைத்து பார்த்தால்தான் உங்களுக்கு ஓரளவு துல்லியமாக நீங்கள் கொஞ்சம் அனுமானித்து கொள்ள முடியும். இதுதான் நடக்கும், இப்படி தான் நடக்கும், அவ்வளவுதான் அப்படின்லாம் இல்லை. ஏன்னா இறுதி தீர்ப்பு இறைவனுடையது அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கணும். ஆட்சினா என்ன, உங்களுக்கு மேஷத்தில் இருக்கணும், இல்லைன்னா விருச்சகத்தில் இருக்கணும். பார்த்துக்க வேண்டியது நீங்கள் ஆட்சி கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். நீங்கள் செவ்வாய் உச்சமாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வீடுகள் அமையும். அது ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் அமைவதற்கு நிறைய சான்சஸ், ப்ராபபிலிட்டி உண்டு. ஆமாம், அவங்க சொந்த நிறைய வாகனங்கள் வைத்திருப்பார்கள், மாடு கன்று அதெல்லாம் நிறைய வைத்திருப்பார்கள். மற்றபடி அவங்களுக்கு வந்து சொத்து பத்துக்கள் அப்படிங்கிறாங்க இல்லையா, அதாவது நஞ்சை புஞ்சை அந்த மாதிரியான நிலம் நீட்சி, அதில் வந்து அவங்க வெற்றி பெற்று திகழ்வார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்து உச்சமடைந்தால், குறிப்பாக குருவும் குரு கடகத்திலும் அதுபோல் செவ்வாய் வந்து மகரத்திலும் அமைய பெற்றிருந்தால், நீங்கள் ஒரு ராசிக்காரர், நீங்கள் ஒரு உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து நிச்சயமாக குரு வந்து கடகத்தில் இருந்து செவ்வாய் வந்து மகரத்தில் இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை வந்து மிக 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 பொலிவுடன் அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது அப்படிங்கிறது ஜாதகம்.
இது ஆலயத்தில் உள்ள மகாலட்சுமி தாயார், அதாவது சிவாலயம். நான் முன்னாடியே சொன்னேன், சிவாலயமும் விஷ்ணு ஆலயமும் இணைந்த ஒரு ஒரே வளாகத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு மதிச்சுவர். இது ஒரு மிகப்பெரிய சுவர். இந்த சுவருக்கு வலப்புறத்தில் தான் சிவாலயம், இடப்புறத்தில் உங்களுக்கு வந்து விஷ்ணு பகவான் இருக்கிறார். அதை நம்ம பார்ப்போம். அது அதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய் கிரகத்தை பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதை எதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருங்க. இது இந்த ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ சிங்கார சண்முகநாதர் அருள்மிகு ஆறுமுக பெருமான் அப்படின்னு போட்டிருக்கார். தனி சன்னதியில் அமர்ந்திருக்கின்றார். அதே முருகப்பெருமான் மற்றொரு நாமகரணத்துடன் சிங்கார சண்முகநாதர் என்ற நாமகரணத்துடன். ஆலயத்தில் உள்ள விஷ்ணு துர்கை என்ற ஒரு துர்காதேவிக்கு வந்து விஷ்ணு துர்கை என்ற நாமகரணம் உண்டு இங்கே. இதுதான் துர்காதேவி. அதாவது அந்த ஈசானி மூலையில், இந்த சிவாலயத்துக்கு ஈசானி மூலையில் தீர்த்தம், வலப்புறத்தில் வழக்கம்போல் அந்த சண்டிகேஸ்வரர். இதான் சைவமும் வைணவமும் வைணவமும் இணைந்துள்ள ஸ்தலம். இதில் அதில் தான் சிக்கல் இது அப்படிங்கிறது ஒரு தனியாக ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க. அப்புறம் மொத்தம் இருபத்தி எட்டு ஆலயங்கள் உள்ளன. அம்மா சிவாலயமும் விஷ்ணு ஆலயமும் சேர்ந்த ஒரே வளாகத்தில் அமைந்தது. இதுதான் உங்களுக்கு நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது விஷ்ணு பகவான் கோலவாமன பெருமான் அப்படிங்கிறது. இவங்க தான் விஷ்ணு. சிவஸ்தலமும் விஷ்ணுஸ்தலம் விஷ்ணுஸ்தலமும் இணைந்த ஒரே ஒரு, அதாவது ஒரே அந்த பிரிமிசஸ் வளாகத்தில் அமைந்துள்ள ஆலயங்கள் ஒரு சில, அதில் சிக்கலும் ஒன்று. அதுபோல் அந்த மாலும் மருகனும் முருகனும் அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த மருகனும் முருகனும் அப்படின்னாலே சிவாலயம் தான் அது. இருந்தாலும் எல்லா மருகனும், அதாவது எல்லா சிவாலயத்திலையும் முருகன் உண்டு. இருப்பினும் முருகனுக்கு வந்து பிரதானமான ஒரு சந்நிதி அமைத்து, சிவபெருமானுக்கும் பிரதானமாக ஒரு சந்நிதி அமைத்து, விஷ்ணு பெருமானுக்கு அதாவது திருமாலுக்கும் ஒரு பிரதானமாக சந்நிதி அமைத்து உள்ள ஸ்தலங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஐந்து ஸ்தலங்கள் உள்ளன அப்படிங்கிறாங்க. சிக்கல், எட்டுக்குடி, அப்புறம் எங்கன், வடபழனி, திருச்செந்தூர் அப்படிங்கிறது. விஷ்ணு ஆலயத்தை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இங்கே வந்து நீங்கள் பூஜை நடைபெறும் நேரம் என்னென்ன அப்படிங்கிறது வந்து அங்கே அதில் எழுதியிருக்கிறார். அதில் அந்த விஸ்வரூபம் காலை அஞ்சு நாற்பத்தஞ்சு, அது மாதிரி காலை ஒன்பது மணி, பகல் பன்னிரெண்டு மணிக்கு உச்சி காலம், நித்தியானு சந்தானம், அர்த்தஜாமம் ஒன்பது மணி. அடுத்து நாம் போய்கொண்டிருப்பது சென்று கொண்டிருப்பது கோமலவள்ளி தாயார் சன்னதிக்கு. அதுதான் கோமலவள்ளி தாயார் சன்னதி. இறைவனிடம் கோபித்துக் கொண்டு தனியாக வந்து அமர்ந்ததாக ஐதீகம். இதுதான் கோமலவள்ளி தாயார். தனியே அமர்ந்து தனி சன்னதியில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றார். இது உங்களுக்கு வந்து அதுதான் உங்களுக்கு மூலவர், அதாவது விஷ்ணு பெருமான். இது கோமலவள்ளி தாயார். சிக்கல் சிங்கார வேலர் கோவிலுக்கு பக்கத்தில் உள்ள விஷ்ணு பகவான் கோவிலில் உள்ள வரத ஆஞ்சநேயர். இவர்தான் வரத ஆஞ்சநேயர். சிக்கலில் உள்ள சிங்காரவடிவேலர் ஆலயத்தில் இடதுபுறத்தில் உள்ள விஷ்ணு கோவில், அதில் உள்ள வரத ஆஞ்சநேயர். இவர் நிறைய ஸ்லோகங்கள்லாம் எழுதியிருக்காங்க இங்கே. எப்பயுமே இந்த ஆலயம் வந்து மிக தூய்மையாக இருக்கும் என்பது ஒரு செய்தி. ஆமாம், ஒரு குப்பை கூளங்கள் எதுவும் நீங்கள் பார்க்க இயலாது.
அற்புதமான வளாகம். அதுபோல் ஒளி ஒளி வெள்ளம் பீச்சக்கூடிய இரவு நேரத்தில் பகல் போல காட்சியளிக்கும் விளக்கு கம்பங்கள்லாம் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இங்கிருந்து பார்த்தாலும் நீங்கள் எல்லா கோபுரத்தையும் நீங்கள் பார்க்கலாம். சரி, இந்த செவ்வாய் நீசம் அடைந்தால் என்ன? நீசம் அடைஞ்சிட்டா டக்குன்னு ஐயோ நீசமாக போயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. சில சமயங்கள் நீச்சம் அடைவது கூட உத்தமம்னுவாங்க. உங்களுக்கு நம்ம பக்தி சங்கல்பம் தலை எழுத்து அப்படிம்பாங்க இல்லையா, அது என்ன எழுதியிருக்கோ அதன்படி தான் நம்மளுடைய ஜாதக அமைப்பெல்லாம் வந்து நான் பிறக்கும் பொழுது சொல்லிக் கொண்டு பிறப்பதில்லை. பிறக்கும் நேரத்தில் இந்த கிரகத்தில் பிறக்க வேண்டும், இந்த நேரத்தில் இந்த ஓரையில் பிறக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் கணக்கிட்டு பிறக்க முடியாது. பிறக்கும் பொழுது என்ன சூழலோ என்ன அமைப்போ ஜாதக கட்ட அமைப்புகளோ அதுதான் ஒரு மனிதனின் தலையெழுத்து. அதுபோல் நீசம் அடைந்து விட்டதே அவ்வளோதானா, செவ்வாய் நீசம் அடைந்தால் ஒன்றும் அப்படிலாம் இல்லை கிடையாது. அதில் அனுகூலங்கள்லாம் உண்டு. அதாவது சில சமயங்களில் வந்து நீசம் பெற்ற பிறகு வேறு கிரகங்கள் வந்து உச்சம் பெறணும். உதாரணத்துக்கு குரு உச்சமாக இருந்து செவ்வாய் நீச்சமாக இருந்தால் உங்களுக்கு அந்த குருவின் பார்வை இருந்தால் ரொம்ப சூப்பர். ஏன்னா சில சமயம் மைனஸே ப்ளஸ்ஸாக ஒர்க் பண்ணும் அப்படிம்பாங்க. அதுமாதிரி நீசம் அடைந்த செவ்வாயானது உச்சத்திற்கு இணையாக பணிபுரியும், அனுகூலங்கள் தரும் அப்படிங்கிறதான் ஜாதக கணக்கு. ரொம்ப ஒரு மேத்தமேட்டிக்ஸ்ங்க, அல்கோரிதமை விட ரொம்ப மைனூட்டாக உள்ளது ஜாதகம். இன்றைக்கி ஒரு ஏஐ இருக்குல்லையா, அந்த ஏஐ இன்றைக்கி எப்படி கால்குலேட் பண்ணுதோ அதுமாதிரி அந்த காலத்தில் வந்து ரொம்ப துல்லியமாக கணக்கிட்டிருக்கிறார்கள் ஒவ்வொன்றையும். எந்தெந்த ராசியில் எந்தெந்த கட்டங்கள், எந்தெந்த கட்டத்தில் எந்தெந்த ராசிகள் அமைந்தால் சிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் மிக துல்லியமாக எதிர்காலத்தை நிர்ணயித்திருக்கிறார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் முன்பு சொன்னது போல இறைவனின் தீர்ப்பே இறுதியானது அப்படிங்கிறது ஒரு நடப்பது நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு மனசில் இருந்தால் தான் மனிதன் வந்து ஒரு செழுமையாக வாழ முடியும், வருத்தம் இல்லாமல் வாழ முடியும். அதற்காக சொல்வது. ஏன்னால் இறைவன் வந்து எந்தவித ஒரு பக்த பக்தர்களாகிய நமக்கு வந்து கெடுதலை செய்ய வேண்டும் என்று நினைக்க மாட்டான். கொடிப்பினை பூர்வ ஜென்ம புண்ணியம் அப்படி அப்படிங்கிறாங்க, உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் தற்காலங்களில் நீங்கள் வாழும் முறை வந்து மிக சிறப்பாக இருந்தால் அந்த பூர்வ ஜென்ம அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்களை கூட தீர்க்கக்கூடிய ஒரு வல்லமை உண்டு இறைவனுக்கு. உங்கள் நம் செயல்களால் இறைவனிடம் மன்றாடி கேட்பதை விட அவனாக அருள் தருவான் அப்படிங்கிறாங்க. நேசம் பெற்றுவிட்டால் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னான் இல்லையா? ஆ அல்ல, அப்படியெல்லாம் இல்லை. அதாவது உங்களுக்கு வந்து மற்றொரு கிரகம் வந்து உச்சத்திலிருந்து, அதாவது அசுரகுரு தேவகுரு அப்படிம்பாங்க இல்லையா, அந்த தேவகுரு ஏதேனும் ஒன்று உச்சத்திலிருந்து செவ்வாய் ஒருவேளை நீசம் பெற்றிருந்தால் உங்களுக்கு பிரமாதம் அப்படிம்பாங்க. இன்னொன்று உண்டு, இதில் வந்து குரு அப்படிங்கிறவங்க வந்து கடகத்தில் உச்சம், உச்சம் நன்றாக கவனிக்க வேண்டும். குரு வந்து கடகத்தில் வந்து உச்சம். அதே செவ்வாயானவர் உங்களுக்கு வந்து நேராக அவங்க கடகத்திலேயே அந்த குருவுடன் சேர்ந்து அமர்ந்தால், உச்சம் பெற்ற குருவுடன் நீசம் பெற்ற செவ்வாய் ஒன்று சேர்ந்து அமர்ந்தால் உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் வந்து துர்பலன் எதுவும் வராது, நன்மை தான் நடக்கும் அப்படிங்கிறாங்க.
நீங்கள் ஒருவேளை ஒரு விருச்சிக ராசி நேயராக இருந்து உங்களுக்கு நட்சத்திரம் வந்து ஒரு கேட்டையாக இருக்கின்றதுன்னு வைத்துக்கொள்வோம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு கிரகம் நீச்சம், எது என்றால் சந்திரன் வந்து நீச்சம் பெற்றிருக்கும். இந்த சந்திரனுக்குரிய இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கடகம் தான். ஆக அந்த கடகத்தில் போயிட்டு உங்களுக்கு வந்து செவ்வாய் நீச்சம் பெற்று விருச்சிகத்தில் வந்து சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கும் பொழுது நீச்ச பங்க ராஜயோகம் என்கின்ற ஒரு நிலை வருகின்றது. அது வந்து உச்சத்தை விட மிக சிறப்பானது அப்படிங்கிறாங்க. நன்றி நேயர்களே. நாம் இப்பொழுது சிக்கல் சிங்கார வேலர் ஆலயத்திலிருந்து நாம் விடைபெறுகின்றோம். சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுமாதிரி உங்களுடைய கொலீக்ஸ் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு தருணத்தில் மற்றொரு ஆலயத்தில் நாம் சந்திப்போம். நன்றி. இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து.